வணக்கம். தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கை வெற்றி கொள்வதற்காக என்னால் தயார் செய்யப்பட்ட வெற்றிக்கனிகள் எனப்படும் பரீட்சைத்தாள் தொகுதிகளின் நான்காவது மாதிரி பரீட்சையின் வினாத்தாள் ஒன்றின் இரண்டாம் பக்க வினாக்களுக்கு விடை காணும் விளக்கத்தில் ஈடுபடுவோம். தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சையை வெற்றி கொள்வது கடினமான விடயம்தான். ஆனால் முயற்சி உடையவருக்கு அது கடினமான விடயம் அல்ல. முயற்சி என்பதும் இருவகையான முயற்சியாக இருக்கின்றது. பட்டாசு வெடி போன்ற உடனடி முயற்சி, அது பட்டாசு வெடி சத்தம் ஓய்ந்தது போல அடுத்த கணமே ஓய்ந்துவிடும். விடாமுயற்சி, அதாவது நாங்கள் மூச்சு விடுவது போல அது தானாக இயற்கையாக தொடர்ந்து நடைபெறுகின்றது. அதே மாதிரி மாதிரி இந்த பரீட்சையை வெற்றி கொள்ள வேண்டுமாக இருந்தால் விடாமுயற்சி, அதே சிந்தனை, அதே எண்ணம், அதே முயற்சி இருக்குமாக இருந்தால் தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை வெற்றி கொள்வது கடினமான காரியம் அல்ல. அப்ப இந்த விடயத்தை மாணவர்களுக்கு நீங்கள் வழிகாட்டியாக, பெற்றோர்கள் ஆசிரியர்கள் வழிகாட்டியாக இருந்து புகுத்த முடியும். எப்படி என்றால், ஒரு காரியத்தில் நாங்கள் எவ்வளவு சிரத்தையாக அக்கறையாக இருக்கிறோமோ அதனை பார்த்து அந்த பிள்ளைகளும் தங்களுடைய காரியத்தில் அக்கறையாக சிரத்தையாக பின்வருவார்கள். சரி, இனி பரீட்சைத்தாளுக்கள் நுழைவோம். இது நான்காவது வெற்றிக்கனி வினாத்தாள் ஒன்றின் இரண்டாம் பக்க வினா வினாக்கள். நாலாவது வினா, பின்வரும் உருக்களில் காட்டப்பட்டுள்ள பொருட்களில் இரண்டுக்கு இரண்டுக்கு மாத்திரம் பொருத்தமான கூற்று யார்? இங்கே மூன்று கரு கூற்றுக்கள் தரப்பட்டிருக்குது. அந்த மூன்று கூற்றுக்கள்ல ரெண்டு கூற்றுக்கு பொருத்தமான விடையை நாங்க தெரிவு செய்ய வேண்டும். அதாவது மூன்று பொருட்கள் தரப்பட்டுள்ளது. இந்த மூன்று பொருட்கள்ல இந்த கூற்றுக்கள்ல இரண்டுக்கு மாத்திரம் பொருந்துகின்ற கூற்று எது என கண்டுபிடிக்கணும். முதலாவது மேசை, அடுத்தது கதிரை, அடுத்தது கட்டு.
மேசை என்பது எழுதுவதற்கு, உணவு உண்பதற்கு பயன்படும். கதிரை என்பது மேசையை பயன்படுத்துவதற்கு கதிரையிலே அமர்ந்திருந்தால் சௌகரியமாக இருக்கும். கட்டில் என்பது நித்திரை செய்வது. சரி, இனி வினாவில இந்த மூன்றுக்கும் பொரு இரண்டுக்கு மாத்திரம் பொருந்தக்கூடியது, மூன்றுக்கும் அல்ல இரண்டுக்கு மாத்திரம் பொருத்தமான கூற்றுத்தான் இங்கே கேட்கப்படுகின்றது. அதை நாங்கள் கண்டுபிடிப்போம். இரண்டுக்கு மாத்திரம் பொருத்தமான கூற்று. மரப்பலகையினால் செய்யப்படலாம் என்பது மேசைக்கும் பொருந்தும், கதிரைக்கும் பொருந்தும், கட்டிலுக்கும் பொருந்தும். ஆகவே இது மூன்றுக்கும் பொருத்தமான விடயம். ஆகவே இது விடையாக அமையாது. தேவையின் போது அமர்வதற்கு உகந்தது என்பது நாற்காலியிலையும் அமரலாம், கட்டிலையும் அமரலாம். மேசையில் அமர்வது அழகற்ற செயல். அப்ப இது இரண்டுக்கு மாத்திரம் பொருத்தமானது. அப்ப விடையாக இது அமையலாம். ஆயினும் மூன்றாவதை பார்ப்போம். நித்திரை செய்ய பயன்படுவது கட்டில் மாத்திரம்தான். ஆகவே இது ஒன்றுக்கு மாத்திரம் பயன்படும். விடை இரண்டாவது ஆகும். இனி நாங்கள் ஐந்தாவது வினாவை பார்வையிடுவோம். அடைப்பினில் உள்ள உருவை உருவாக்குவதற்கு பயன்படுத்த வேண்டிய அதே விதத்தில் அமைந்த இரண்டு உருக்கள் அமைந்த உருக்கள் இரண்டும் எவை? இங்கே வினாவில பார்க்கணும். அடைப்பு, இதான் அடைப்பு. முதலாவது அடைப்பினில் உள்ள உருவை உருவாக்குவதற்கு, இந்த உருவத்தை உருவாக்குவதற்கு இந்த நான்கில பயன்படுத்த வேண்டிய அதே விதத்தில் அமைந்த உருக்கள் இரண்டு அவை. அப்ப இந்த சேவல் கோழியை நாங்கள் பார்க்கின்ற போது அதே விதத்தில் அமைந்தது இந்த சேவல் கோழி. இது அதன் பிம்பத் தோற்றமாக இருக்கின்றது. இது இடமிருந்து வலமாக தெரிகின்றது, இது வலமிருந்து இடமாக தெரிகின்றது. அப்ப அது பிம்பத் தோற்றம். அடுத்து இந்த கொக்கின்ற படத்திற்கும் பொருத்தமானது இதுதான். இது அதன் பிம்பத் தோற்றம், பிம்பத்தோற்றமாக இருக்கின்றது. இது வலமிருந்து இடமாக இருக்கின்றது, அது இடமிருந்து வலமாக இருக்கின்றது. அப்ப இங்கே பொருத்தமான ரெண்டும் பியும் சியும் தான். அப்ப மூன்றாவது விடை பொருத்தமாக இருக்கின்றது. இனி நாங்கள் ஆறாவது வினாவை பார்வையிடுவோம். ஆறாவது வினா, கீழே ஒரு ரூபாய், இரண்டு ரூபாய், ஐந்து ரூபாய், பத்து ரூபாய், இருபது ரூபாய் நாணயங்களின் எண்ணிக்கையின் இறங்கு வரிசையில் ஐந்திலிருந்து ஒன்று வரை உள்ளன.
இங்கே ஒரு ரூபாய், ரெண்டு ரூபாய், மூன்று, ஐந்து ரூபாய், பத்து ரூபாய், இருபது ரூபாய் நாணயத்தாள்கள், நாணய குச்சிகள், நாணய குச்சிகள் இறங்கு வரிசையில் இருக்கின்றன ஐந்தில இருந்து. அப்ப இங்க ஐந்து ஒரு ரூபாய் நாணய குச்சி இருக்கின்றது, இங்க நாலு ரெண்டு ரூபாய் நாணய குச்சி, இங்க மூன்று ஐந்து ரூபாய் நாணய குச்சி, இங்க ரெண்டு பத்து ரூபாய் நாணய குச்சி, இங்கு ஒரு இருபது ரூபாய் நாணய குச்சி இறங்கு வரிசையில் உள்ளது. இவற்றில் ஆறு நாணய குச்சிகளை எடுத்து ஆக்கக்கூடிய அதிகபட்ச தொகையும் ஆக குறைந்த தொகையும் இந்த முறையே என்று சொல்ல கவனத்தில் கொள்ளுங்கள். முறையே என்றால் முதல்ல அதிகபட்ச தொகையை விடையாக கொடுக்க வேண்டும், இரண்டாவதாகத்தான் ஆக குறைந்த தொகையை விடையாக கொடுத்தல் வேண்டும். ஆறு நாணய குற்றி என்பதும் கவனத்தில் கொள்ளுங்கள். அப்ப முதலாவது அதிகபட்ச தொகை என்றால் ஆறு நாணய குற்றி எடுத்து அதிகபட்ச தொகை கொடுக்க வேண்டுமாக இருந்தால் பெறுமதி கூடிய நாணய குற்றியைத்தான் முதல் எடுக்க வேண்டும். அப்ப இதுல ஆக ஒரே ஒரு இருபது ரூபாய் தான் பெறுமதி கூடினது ஒன்று இருக்கின்றது. அப்ப இருபது ரூபாய். பிறகு அடுத்து பெறுமதி கூடி கூடியது அதை விட குறைந்தது ஆனா உள்ளதுக்கு கூடியது பத்து ரூபாய் ரெண்டு நாணய குற்றி. அப்ப அதுவும் இருபது ரூபாய். இன்னும் மூன்று நாணய குற்றி தான் எடுக்கலாம் மக்கள். அதே நீங்க மூன்று எடுத்து விட்டோம், இன்னும் மூன்று எடுக்கலாம். அந்த மூன்றுக்கு இந்த ஐந்து ரூபாய் மூன்று நாணய குற்றியையும் எடுத்தால் ஐமூன்று பதினைந்து. அப்ப மொத்தம் ஐம்பத்தி ஐந்து ஆறு நாணய குற்றிகள் பொருத்தமாக இருக்கின்றது. அப்ப ஐம்பத்தைந்து வழியாக வருவது இது அல்ல, இது அல்ல, இதுதான். அப்ப அடுத்தது ஆக குறைந்த தொகை ஏழு ரூபாய் பொருத்தமானு பார்ப்போம். ஆக குறைந்த தொகை என்றால் பெறுமதி குறைந்த நாணய குற்றியைத்தான் முதலில் எடுக்க வேண்டும். அப்ப இங்க ஆறு குற்றிக்கு ஐந்து குற்றி இருக்கின்றது. அப்ப அந்த ஐந்து குற்றியும் சேர்ந்தால் ஐந்து ரூபாய். இன்னும் ஒரு குற்றி தான் எடுக்கணும். அப்ப இதிலே ஒரு குற்றியை நாங்கள் எடுத்தால் ரெண்டு ரூபாய். அப்ப ஏழு ரூபாய் பொருத்தமான விடை. ஆகவே இரண்டாவது விடை மிகவும் பொருத்தமாக இருக்கின்றது. இனி நாங்கள் இந்த பக்கத்தின் இறுதி வினாவை பார்வையிடுவோம். கீழே மூன்று வளைகோட்டு வடிவங்கள் தரப்பட்டுள்ளன. அதாவது வளைந்த கோடுகளால் ஆன வடிவங்கள் இருக்கின்றன. இந்த மூன்று வடிவங்களையும் பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட உரு யாது? இந்த வடிவங்களிலே முன்தோற்றம் இவை என்பதை கவனத்திலே நாங்கள் கொள்ளுதல் வேண்டும். இது முன் தோற்றம்.
பின்தோற்றம் பற்றி எங்களுக்கு தெரியாது. அப்ப இது எந்த வகையிலும் திரும்பலாம். ஒன்றில் வலம் சுழியாக திரும்பலாம் அல்லது இடஞ்சுழியாக திரும்பலாம். அந்த நிபந்தனை ஒன்று தர இல்லை. அப்ப மூன்றுமே வலஞ்சுழியாகவோ அல்லது இடஞ்சுழியாகவோ திரும்பி இந்த மூன்று உருக்களிலே எந்த உரு உருவாகும் என்பதை நாங்க உற்று நோக்க வேண்டும். ஏனென்றால் எங்களுக்கு தரப்பட்டது முன்தோற்றம் தான், பின்பக்கம் என்ன இருக்கின்றது எங்களுக்கு தெரியாது. அது நாங்க நினைக்கவும் கூடாது. என்ன காரணம் என்று சொன்னால் இந்த மூன்று வடிவங்களையும் பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட உரு எது என்றதுதான் கேள்வி. அப்ப நாங்க முதலாவது உருவை பார்வையிடுவோம். இந்த உரு வலஞ்சுழியாக கால்வட்டம் திரும்புகின்றது. இந்த உரு இடஞ்சுழியாக கால்வட்டம் திரும்புகின்றது. இந்த உருவம் இடஞ்சு சாரி இந்த ஒரு இடஞ்சுழியாக கால்வட்டம் திரும்புகிறது. இந்த ஒரு வலஞ்சுழியாக திரும்புகின்றது. இந்த ஒரு இடஞ்சுழியாக கால்வட்டம், இந்த உருவம் இடஞ்சுழியாக கால்வட்டம் திரும்பினால் இப்ப இந்த ஒரு பொருத்தமாக இருக்கின்றது. அப்படி இது கால்வட்டம் இப்படி திரும்புகின்ற போது இப்படியான ஒரு வடிவம் வருகின்றது. இந்த வளைகோடு இப்படியாக இருக்கின்றது. இது வலம் சுழியாக கால்வட்டம் திரும்புகின்ற போது இப்படியான வடிவம் வருகின்றது. இந்த ரெண்டு மேல் கோடும் இங்கே இருக்கின்றது, கீழ்கோடு இங்கே இருக்கின்றது. அடுத்தது இது இடஞ்சுழியாக இப்படியாக வருகின்ற போது இங்கே மேலே ஒரு கோடும் கீழே ரெண்டு கோடுமாக இருக்கின்றது. ஆகவே இந்த ஒரு பொருத்தமாக இருக்கின்றது. இருப்பினும் நாங்கள் அடுத்த விடைகளையும் பார்வையிட வேண்டும். இப்ப இந்த உருவா உருவாகுவதற்கு இது இடஞ்சுழியாக கால்வட்டம் திரும்பினால் மத்தியில உள்ளது சரி, நடுவில் இருப்பது சரி. இப்ப இது வலம் சுழியாக கால்வட்டம் திரும்பினால் இது பொருந்தாது. அல்லது இது இடஞ்சுழியாக கால்வட்டம் திரும்பினாலோ அல்லது முக்கால் வட்டம் திரும்பினால் இது பொருந்துகின்றது. அதாவது மறுபக்கத்துக்கு தான் பொருந்துகின்றது. அப்ப நாங்கள் அதே போல இதையும் முக்கால் வட்டம் திருப்பினால் அது பொருந்தாமல் இருக்கின்றது. ஆகவே இந்த விடை எந்த வகையிலும் பொருந்தவில்லை. அடுத்ததாக இந்த மூன்றாவது வட்டம் கோளம், இது வலஞ்சுழியாக கால் வட்டம் திரும்பினால் நடுவான் பொருந்துகின்றது. ஆனா இந்த இரண்டும் பொருந்தவில்லை. எப்படி என்று சொன்னா இது இடஞ்சுழியாக திரும்பினால் இது பொருந்துகின்றது, ஆனா இது வலஞ்சுழியாக இணைய வேண்டும். அப்ப இங்கே பொருந்தவில்லை. ஏன் மேலே ஒரு கோடு இருக்கும், கீழே ரெண்டு கோடு இருக்கும். அப்ப இந்த உருவம் பொருந்தவில்லை. ஆகவே விடையாக முதலாவது உருவை தெரிவு செய்வோம். நன்று, அடுத்த பக்கத்தில் சந்திப்போம்.